அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். மகள்வாரி முறை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிராமம் அப்படின்றதான் மகள் அப்படின்றத மகள் அப்படின்றது கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகள்வாரி முறையில் நில வருவாயை கிராமம் முழுவதும் வசூல் செய்து அரசுக்கு செலுத்த யாரை நியமித்தாங்க அப்படின்னா கிராமத்தில் கிராம தலைவர். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றுல மகள்வாரி முறை முதன்முதல அறிமுகப்படுத்தப்பட்ட பகுதிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ராவும் அயோத்தியும். மகள்வாரி முறை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுல முதன் முதல் அறிமுகப்படுத்திய பகுதிகள் வந்துட்டு ஆக்ரா, அயோத்தி. டாஸ் என்பது ஜமீன்தார் முறையில் திருத்தப்பட்ட ஒரு முறை. அது என்ன முறை அப்படின்னா மகள்வாரி. எந்த நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களுக்கும் ஜமீன்தார்களுக்கும் எதிராக விவசாயிகள் பல புரட்சிகளில் ஈடுபட்டாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கும் ஜமீன்தார்களுக்கும் எதிராக ச நடுநிலையில இருந்த விவசாயிகள் என்ன செய்தாங்க அப்படின்னா பல புரட்சிகளை எந்த ஒரு நூற்றாண்டுல அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம் எது அப்படின்னா சாந்தல் கழகம். சாந்தல் கழகம் நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பத்தி ஆறு வரை. இது என்ன கழகம் அப்படின்னா விவசாயிகளினுடைய எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம். சாந்தல் மக்கள் வேளாண்மை செய்து வந்த பகுதி எது அப்படின்னா பீகார். சாந்தல் மக்கள் வேளாண் வேளாண்மை செய்து வந்த பகுதி வந்து பீகார். ஓகேங்களா. அடுத்ததா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்துல வங்காளம், பீகார், ஒரிசா ஆகிய பகுதிகளில் ஓராண்டு நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் ராபர்ட் கிளைவ். ஓராண்டு நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் ராபர்ட் கிளைவ். ஓராண்டு நிலவருவாய் திட்டத்தை ஐந்தாண்டு நிலவருவாய் திட்டமாக மாற்றிய பின்பு ஓராண்டு திட்டமாக மாற்றியவர் யார் அப்படின்னா ஆளுநர் வாரன் ஹாஸ்டிங்ஸ். ஓராண்டு நிலவரி திட்டத்தை ஐந்தாண்டு நிலவரி திட்டமாக மாற்றிய பின்பு அகைன் ஓராண்டு திட்டமாக மாற்றியது யார் அப்படின்னு சொன்னால் வாரன் ஹாஸ்டிங்ஸ். நிலையான நிலவருவாய் திட்டத்திற்கு பிறகு பத்தாண்டு நிலவருவாய் திட்டமாக மாற்றியவர் காரன் வாலிஸ். காரன் வாலிஸ். நிலையான நிலவரி திட்டத்தை காரன் வாலிஸ் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தினார்? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்று. அந்த வருஷம்தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஆங்கில ஆட்சியில் நில வருவாய் திட்டங்கள். நிலையான நிலவரி திட்டம் வந்து காரன் வாலிஸ் பிரபு, ரயத்வாரி முறை வந்து தாமஸ் மன்ட்ரோ, மகள்வாரி முறை வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு. ஓகேங்களா. நிலையான நிலவரி திட்டம் கொண்டு வரப்பட்ட பகுதிகள் வங்காளம், பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசம், நார்த் கர்நாடகா. குஜராத்தில் கைரா சத்தியாகிரகம் நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இந்த இயக்கத்திற்கு காந்தியடிகள் தலைமை ஏற்றார். சர்தார் வல்லபாய் பட்டேல் முக்கிய தலைவராக இருந்தார். மாப்ளா விவசாயிகள் ஜமீன்தார்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட். அடுத்ததாக ந நடைபெற்ற மலபார் மாவட்ட மாநாட்டின் மூலம் மாப்ளா விவசாயிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எந்த வருஷத்தில் நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரலில் மலபார் மாவட்டத்தில் மாப்ளா விவசாயிகள் உத்வேகம் அடைந்தாங்க. அது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
ஏப்ரல். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம கிராம சமூகம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த தலைப்பு பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for thanks for வாட்சிங்.